இவன் வந்து சும்மா வரதட்சணை கொடுமை பற்றியே பேசிட்டு இருக்கானே அப்படின்னு நீங்க பாக்குறீங்க. இல்லைங்க, நம்ம நாட்டுல வரதட்சணை கொடுமை நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி தான் நமக்கு இந்த வீடியோல பேச போறோம். அடுத்தது ஒரு Youtuber வந்து ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டு, வீரபாண்டிதுரை திருமணம் செய்து கொண்டு, அதுக்கப்புறம் Youtuber வந்து வரதட்சணை 20 பவுன் தங்க நகைகள் வரதட்சணை கொடுமைப்படுத்தியதாக அந்த பெண் புகார் செய்துள்ளது. இது மரணம் இல்லைங்க, இது ஒரு பெண் உஷாராக இருந்திருக்கிறது. ஒருவன் கொடுமைப்படுத்துவதை நன்கு புரிந்து கொண்டு காவல் நிலையத்தில் கொண்டு கம்ப்ளைண்டை ஃபைல் பண்ணிருக்க. இதுதான் பெண் சிங்கம் என்று சொல்வது. இப்படித்தான் இருக்க வேண்டும். உங்களுக்கு தவறு என்று தெரிகிறதா? அதை நீங்கள் தட்டி கேட்பதல்ல, அதற்காக எதிர்த்து போராட வேண்டும். அப்படிப்பட்ட போராட்டத்தை இன்னைக்கு ஒரு பெண் நடத்திருக்கிறது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோல தெளிவாக பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும், வரதட்சணை கொடுமைக்காக இருக்கும் அத்தனை இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் சில விஷயங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நான் நம்புறேன். நீங்க நம்புறீங்கன்னா நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோல இருக்கிறது, அதாவது வரதட்சணை கொடுமைப்படுத்தியதனால் பெண்கள் அவமானங்கள் தாங்க முடியாம தற்கொலை பண்றதுதான் இப்போ சமீபத்தில் ரெண்டாங்க நடந்தது. அதே சமீபத்துல ஒரு பெண் சிங்க மாதிரி போய் எனக்கு வரதட்சணை கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறாய் என்று போலீஸ் ஸ்டேஷன்ல போய் தைரியமா கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணும்போது வந்து நிச்சயம் அது ஒரு பெண் சிங்கம் தாங்க. இப்படித்தான் இருக்கணும். பெண்கள் தைரியமாக இருக்கணும், தைரியமாக எதையும் ஃபேஸ் பண்ணணும். இப்படி ஃபேஸ் பண்ணி நீங்க சிங்கம் மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் நீங்க ஃபைல் பண்ணா உங்க உயிரை நீங்க காப்பாத்திடலாம். அவன்கிட்ட இருந்து நீங்க தப்பிக்கலாம். அவன் உங்களை கொலை மிரட்டல் கொடுத்தாலோ, உங்களை தற்கொலை பண்ண வச்சாலோ, அதுக்கப்புறம் உங்களை கொண்டன்மானி உங்களை பயமுறுக்கினாலோ, பிளாக்மெயில் பண்ணாலோ, எல்லாத்துக்குமே உங்களுக்கு பாதுகாப்பு நிச்சயம் கிடைக்கும். நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணா போதும், நிச்சயமாக உங்களுக்கு பாதுகாப்பும் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும் என்பதை நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து முக்கியமான ஒரு கருத்தாக நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இப்படித்தான் நம்ம இப்போ வரதட்சணை கொடுமைக்காக பெண்கள் தற்கொலை பண்ணும் காலங்களாக மாறிக்கொண்டே இருக்கிறதை நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஆனா இந்த இடத்துல வந்து ஒரு பெண் எனக்கு வரதட்சணை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறான் என்று போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணும்போது அவர் ஒரு Youtuberஐ கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போது அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரப்போகிறது. இப்ப பாத்தீங்களா, உங்களுடைய உயிரை நீங்க காப்பாத்திட்டீங்க, உங்களுடைய மானத்தை நீங்க இறக்கி வச்சுட்டு, உங்களுடைய நியாய தர்மங்களை நீங்க இறக்கி மற்றவங்களுக்கு அதை தெரியப்படுத்திருக்கீங்க. இப்படி உங்களை பார்த்து பல பெண்கள் இந்த மாதிரி துணிச்சலை ஏற்படுத்தினா மிக மிக நன்மையாக இருக்கும், நல்லதாக இருக்கும், பல உயிர்களை காப்பாற்றுவதற்கான விதங்களாகவும் இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் நல்ல விதமாக இருக்கும். நல்ல ஒரு பயனை இந்த பெண் செய்தது நிச்சயமாக வரலாற்றுத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது, பாராட்டத்தக்க ஒரு விஷயமாகவும் எடுத்துக்கொள்ள முடியும். இப்பேற்பட்ட சில கொடுமைகளை நீங்க கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணுங்க, தற்கொலைக்கு போகாதீங்க. உங்களுக்கு வாழணுமானு நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த உலகத்துல எல்லாருமே வாழதான் பிறந்தோம், சாவுறதுக்கு அல்ல. அப்படிப்பட்ட ஒரு முடிவை ஒரு பெண் எடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு யூடியூபரன்னு பார்க்காம கம்ப்ளைண்ட் பண்றாண்டா, இது வந்து நம்ம நாட்டுல வந்து பெரிய ஒரு விஷயமாக கருதப்படுவது என்பதுதான் உண்மை. இந்த உண்மைக்கும் சத்தியத்துக்கும் என்னைக்குமே நமக்கு நீதி இருக்கும், நியாயம் இருக்கும். உங்களுடைய உயிரை நீங்க காப்பாத்துறதுக்கு எந்த விதமான கட்டங்களை நீங்க இறங்கி சிந்திக்கலாம். அந்த அளவுக்கு சிந்திச்சா உங்க உயிரை காப்பாற்ற. எதுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு கோழையா நீங்க சிந்திக்காம இதே போல சிங்க மாதிரி நீங்க சிந்திச்சா நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த கட்டம் இன்னொரு வாழ்க்கை உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் என்பது நம்பிக்கையில். ஒருவேளை அப்படி இருந்தாலும் அவன் தவறு செய்தாலோ இல்ல தொந்தரவு பண்ணாலோ திருந்தி வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பயம் ஒண்ணு வரும். இப்பேற்பட்ட நேர் எதிரியான சில விஷயங்களை நீங்க உங்களுக்குள்ளே ஒரு விஷயங்களை எடுத்து போராடுங்க, நியாயம் திரட்டுங்க. அதற்காக உங்களை தற்கொலை பண்ணி உங்களை சீரழித்து சின்ன பின்னமாக்குவதில் ஒரு நியாயமும் வளரப்போறது கிடையாது. இந்த நாட்டுல நீதி மட்டும் ஒண்ணுமே கிடைக்காது. அதை மட்டும் நீங்க புரிஞ்சு கொண்டு இப்பேற்பட்ட விஷயங்களை நீங்க இது பண்ணா உயிரோடு இருக்கிறாங்களே என்று ஒரு விஷயத்துக்காக வேண்டி உங்களுக்கு சில விஷயங்களை பராமரிக்கப்படும், பயமுறுத்தல் ஏற்படும். அப்பேற்பட்ட விஷயங்களை பயமுறுத்தினாலே நீங்க பகுதி உஷாராக இருந்துடலாம், உங்களை நீங்க காப்பாத்திக்கலாம். ஓகேவா? அதனால இந்த பெண்ணுக்கு நமக்கு நிச்சயமாக ஒரு பாராட்டு கொடுக்கணும். இந்த வரதட்சணை கொடுமையில் தற்கொலை பண்ணும் இடங்களில் ஒரு பெண் சிங்கம் மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணும்போது வந்து நிச்சயமாக ஒரு பாராட்டு விதமாக இந்த விஷயம் பார்க்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ரீச் ஆகுதோ, உங்கள் சமூகத்துக்கு நல்ல ஒரு கருத்தை கொடுத்திருக்கிறான்னு நினைச்சா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. ஓகே, கமெண்ட்ல ஏதாவது இருந்தாலும் நீங்க சொல்லலாம். ஓகே, வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.